பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
மோடி வழிக்கு வந்துட்டார், மோடி திருந்திட்டார், நாதஸ் திருந்திட்டான் அப்படிலாம் நீங்கள் வந்து எடை போடவே முடியாது. ஆறு மாதத்தில் மோடி மெஜாரிட்டியை உருவாக்கி பாருன்னு தான் பிஜேபியில் இருக்கவங்க வெக்கமே இல்லாமல் சொல்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
Chandrababu Naidu அடுத்த ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டுக்குள் மிகப்பெரிய சேதாரத்தை சந்திப்பார். nitishkumar மண்புழுவை விட கேவலமானவர். அவரோட பன்னெண்டு எம்பிஸும் நிபந்தனை இல்லாமல் பிஜேபியில் சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க. நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் மோடி காலில் விழுறாரு அவர். அதே மாதிரி ஷிண்டேவோட ஏழு எம்பிஸும் அப்படியே சேர்ந்தாலும் சேர்ந்துருவான். பன்னெண்டு ஏழு பத்தொம்போது, இரநூத்தி நாற்பதும் பத்தொம்போதும் இரநூத்தி ஐம்பத்தொம்போது, இன்னும் பதினஞ்சு சீட்டு தான். உலகமாக கில்லாடிகள் அமித்ஷாவும் மோடியும். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் ஆஹா ஓஹோன்னு ஒரு பவன் கல்யாணம் புகழறாரு. அவர் என்னமோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி. எதுக்குன்னா நாயுடுக்கு வெறுப்பை கூட்டுவதற்கு. அதனால் இந்த கவர்மெண்ட்டை வந்து பலவீனமான கவர்மெண்ட்டுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
பாராளுமன்றம் கூடுதுக்கு எம்பிக்கள் பதவியேற்கிறாங்க. பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது எம்பிக்கள் இந்த முறை மறுபடியும் உள்ளே போகிறாங்க. மோடியினுடைய கடந்த இரண்டு முறையை போல இல்லாமல் இந்த முறை வந்து அவர் கூட்டணி ஆட்சி அவர் வந்து அமைக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய நாற்பது எம்எல்ஏக்கள் இவங்களுக்கு பாராளுமன்றத்தில் என்ன கடமை இருக்குது, இவங்கள் செய்யக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல அது நாடாளுமன்றம் பாராளுமன்றம்னு சொல்லக்கூடாது, சிறிய திருத்தம். நாட்டை ஆளக்கூடிய மன்றம் தான் அது. உலகத்தை ஆளுறது தான் பாராளுமன்றம். பாராளுமன்றம் கிடையாது, இது நாடாளுமன்றம். Number one. Number two, முதல்ல ரெண்டு அரசில் வந்து அவருக்கு த தனி மெஜாரிட்டி மிருகபலம் இருந்தது, இந்த முறை இல்லை. ஆனால் அது இல்லாமலும் அவர் பழைய மாதிரி தான் ஆட்டத்தை போடுவார் என்று தான் இப்பொழுதே கணிக்க தோன்றுகிறது. அதற்கான அறிகுறிகள் தான் அதிகமாக தெரியுது. மாறி எல்லாரையும் கன்சென்சஸில் நடத்தினார்னா அது நல்லது, ஆனால் அதுக்கு வாய்ப்பு குறைவு. இவங்க கடமை என்னன்றதை கடமை பற்றிலாம் இப்போ பேச முடியாது. முதல்ல இந்த கவர்மெண்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகுது, இந்த சபை எப்படி நடக்குதுன்றதை பொறுத்து தான் பேசணும். கடந்த பத்து தடவையும் பத்து வருஷமாக முதல்ல ஏடிஎம்கே முப்பத்தேழு எம்பி, அப்புறம் திமுக முப்பத்தெட்டு எம்பி, இந்த தடவை நாற்பது எம்பி இருக்காங்க. முதல்ல இவங்களுக்கு பேச வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. அதனால் இப்போயே வந்து இவங்க கடமை என்ன, அது என்ன, இது என்னெல்லாம் நம்ம பேச முடியாது. பெரிய அளவில் இவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வர முடியுமானா அதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு தான் தோணுது. ஏன்னா இவங்க நாற்பது பேர் இருந்தாலும் அங்கே மெஜாரிட்டி இவங்களுக்கு கிடையாது. அங்கே இவங்க பிஜேபி மோடியை எதிர்க்கிறாங்க. எதிர்க்கிற காரணத்தால் இவங்களால் வந்து தமிழகத்திற்கு நன்மைகளை கொண்டு வர முடியுமான்னு தெரியல. எதிர்க்காமலும் இருக்க முடியாது. இதுக்கு நடுப்புற அவங்க இது வித்தியாசமாக என்ன செய்ய போகிறாங்க, சூட்சுமமாக என்ன செய்ய போகிறாங்க தந்திரமாக தமிழ்நாட்டுக்கு நலங்களை நலத்திட்டங்களை கொண்டு வராங்களான்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இவங்க இவங்க இப்போ நாற்பது பேர் மீதும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அங்கே வந்து நிலைமை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஒரு வலுவான எதிர்கட்சிகளுடைய கூட்டணி நாடாளுமன்றத்துக்குள்ள.
இல்லை, அது என்ன ஒரு வலுவான இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க, எப்படி ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்க? நூற்றி அறுபத்தெட்டு பேரை தூக்கி வெளியில் போட்ட மாதிரி இரநூத்தி நாற்பத்தி மூணு பேரையும் தூக்கி போட முடியாதான்ற ஒரு கேள்வி வருது. இந்த கவர்மெண்ட் அதை செஞ்சாலும் செய்யும். அதனால் முதல்ல ஒரு ஆறு மாதம் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போயே வந்து நம்ம எல்லாம் தேனும் பாலும் ஓடுது, மோடிக்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால் மோடி வழிக்கு வந்துட்டார், மோடி திருந்திட்டார், நாதஸ் திருந்திட்டான் அப்படிலாம் நீங்கள் வந்து எடை போடவே முடியாது. அதனால தான் நான் சொன்னேன், முதல் ஆறு மாதங்கள் நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும்.
சரி, இப்போ இந்த ஸ்பீக்கர், இடைக்கால ஸ்பீக்கர் தேர்ந்தெடுத்ததில் ஒரு பெரிய சர்ச்சை உருவாகியிருக்கு. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க அந்த அசிஸ்ட் பண்ணக்கூடிய அந்த குழுவில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் அப்படின்னு நிராகரிச்சிருக்காங்க. ஸ்பீக்கர் தேர்வு பண்ணதுலேயே வந்து காங்கிரஸ் சேர்ந்த எம்பி தான் தேர்வாகி இருக்கணும், அதுக்கு பதிலாக இது வந்து விதிகளை மீறி செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து பாராளுமன்றம் துவக்க நாளன்றே உருவாகியிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம், இடைக்கால சபாநாயகர் என்பவர் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் வந்து சீனியர் மோஸ்ட் மெம்பர் தான். அவர் எட்டு முறை மெம்பராக இருந்தவர். அவரை விட்டுட்டு தான் ஏழு முறை மெம்பராக இருந்த பிஜே பிஜே பிஜு ஜனதா தள்லேருந்து எடுத்திருக்காங்க. அவர் இப்போ பிஜேபியில் சேர்ந்திருக்காரு. இவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், மாற்றுத் தலைவர் ரெண்டு நாள் கூட்டம் நடக்க போகுது. ரெண்டு நாளும் வந்து சபையில் சீட்லேயே சபாநாயகர் உட்காந்துருக்க முடியாது. அதனால் மாற்றுத் தலைவர்கள்னு காங்கிரஸ், டிஎம்கே, திரிணாமுல்லாம் தேர்ந்த டிஆர் பாலு கூட இருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அவங்கக்கிட்ட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அதை வச்சு அவங்க சபையை அதை நடத்திடுவாங்க. அடுத்து நாளைக்கு வந்து சபாநாயகர் தேர்தல் பற்றின அறிவிப்பு வருது. பிஜேபி சபாநாயகரா தெலுங்கு தேச சபாநாயகரான்றது தான் கேள்வி. பிஜேபி சபாநாயகர்னால் கண்டிப்பாக போட்டி இருக்கும். கடந்த எழுபத்தஞ்சி வருஷத்தில் வந்து முதல் முறையாக சபாநாயகர் தேர்தல் வந்து போட்டியோடு நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் நான். மா மோதல் உறுதி இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இந்த பதினெட்டாவது மக்களவையில் மோதல் உறுதி. ஒவ்வொரு நாளும் நாடாளுமன்றம் கூடும்போது மோதல் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும் என்பதற்கு ஆரம்ப காலமாகவே இந்த அறிகுறிகள் தென்படுகின்றன. எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் மோடி பாடம் கற்க மறுக்கிறார்.
அந்த மோதல் ஜனநாயகத்துக்கு நல்லது தானே?
அதாவது எப்படிப்பட்ட ஜனநாயகன்றது, அது எப்படிப்பட்ட மோதல்ன்றது. இப்போ வாஜ்பாய் பீரியடில், மன்மோகன் சிங் பீரியடில் மோதல் இருந்தாலும் நன்மை விளைஞ்சது. இவர்கள் மூர்தன்யமானவர்கள். இவங்க நூற்றறுபத்தி மூணு பேரை தூக்கி வெளியில் கடாசிட்டு குற்றவியல் ச நடைமுறை சட்டங்களை மாற்றுறாங்கன்னா எவ்வளவு அயோக்கியர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் இந்த மோதல் வந்து நல்லதானா இந்த மோதல் நல்லதில்லை. வழக்கமாக ஆளும் கட்சி எதிர்கட்சி மோதல் நல்லது. இது எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது, என்னை தவிர யாரும் ஆளக்கூடாது, என் கட்சியை தவிர எவனும் வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு பிரதம மந்திரி தலைமையிலான ஆளும் கட்சியும் அதனுடைய அரசும் ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு. அதனால் இதில் மோதல் என்பது வந்து நாட்டுக்கு வந்து தீமையைத்தான் கொண்டு வரும். இந்த மோதல் ஆரோக்கியமான மோதல் கிடையாது.
என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் குறிப்பாக சந்திரபாபு நாயுடு இருக்கலாம், இல்லை நிதிஷா இருக்கலாம், அவங்களுக்கு அவங்க கேட்ட மினிஸ்ட்ரி அதுலேயுமே அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து வழங்கப்படலை. இன்னொன்று, சந்திரபாபு நாயுடு அவங்க ஸ்பீக்கர் எதிர்பார்த்தாரு, அதுவும் அவங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட வழங்கப்பட முடியாதுங்கிற மாதிரி தான் தெரியுது. கிட்டத்தட்ட அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. என்டிஏ கூட்டணியில் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இந்த கூட்டணி கட்சிகளுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸுமே வழங்காமல் இருக்கிறது இந்த ஆட்சிக்கான ஒரு சிக்கலாக மாறுமா?
அதாவது இரநூத்தி நாற்பது இருக்குது பிஜேபிக்கு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் நம்பர். இன்னும் கூட ஐம்பது இருக்குது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருக்குது. இந்த இரநூத்தி எழுபத்தி மூணு அடையிறதுக்கு மூணு கட்சி, நாயுடு கிட்ட பதினாறு, நிதிஷ் பன்னெண்டு, இருபத்தெட்டு, சிராக் பாஸ்வான் அஞ்சு, முப்பத்தி மூணு. இது சேர்ந்தாலே இரநூத்தி எழுபத்தி மூணு வந்துடுது. இதில் யாரையாவது உடைப்பாங்க கண்டிப்பாக. ஆறு மாதத்தில் மோடி மெஜாரிட்டியை உருவாக்கி பாருன்னு தான் பிஜேபியில் இருக்கவங்க வெக்கமே இல்லாமல் சொல்கிறாங்க. கடந்த பத்து வருஷமாக எப்படி ஆட்சிகளை எம்எல்ஏக்களை உடச்சி வாங்கினாங்களோ அந்த முறை இந்த மாதிரி வாங்கிடுவாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் நடந்த ஆச்சரியம் கிடையாது. இதில் வந்து நாயுடுவாவது கொஞ்சம் முதுகெலும்போடு நிற்பார், நிதிஷ் நிற்க மாட்டார். நிதிஷ் வந்து மண்ணில் நெழிய நெளியக்கூடிய ஒரு புழு. அவருடைய அரசியல் என்பது மோடியின் அரசியலை விட மிக மிக சக்தி வாய்ந்தது, அனுபவம் வாய்ந்தது. அவசர நிலை காலத்தில் ஜெயபிரகாஷ் நாராயணுடன் மாணவ தலைவராக தோளோடு தோள் நின்று சிறையில், எமர்ஜென்சியில் சிறையில் சரியாக நாற்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிறையில் பதினெட்டு மாத மாதங்கள் வாடியவர் நிதிஷ். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் மோடி காலில் விழுறாரு அவர். ஏன்னா அவருக்கு பிஜேபியோட எழுபத்தெட்டு எம்பிஸ் ஆதரவு இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷம் பதவி இருக்குது, நிற்க முடியாது அவரால்.
முதலமைச்சராக இருக்க முடியாது.
அதனால் மோடிக்கு நிதிஷ்குமார் தேவைப்படுவதை விட நிதிஷ்குமாருக்கு மோடி அதிகம் தேவைப்படுகிறார். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாயுடு கிட்ட நாயுடு வந்து கொஞ்சம் முதுகெலும்பை காட்டுவார். ஆனால் நாயுடுக்கு பிரச்சனை என்னன்னா, மத்திய அரசு உதவி இல்லைன்னா ஆந்திராவில் ஒரு நாள் கூட நிர்வாகத்தை நடத்த முடியாது. ஆந்திர அரசாங்கத்தில் சம்பளம் கொடுக்கறதுக்கும் ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கும் மத்திய அரசு ரொம்ப தேவைப்படுது.
நிதி அதிகமாக தேவைப்படுது.
இல்லாட்டி திருவோடு ஏந்தி அவர்கள் பிச்சை எடுக்க வேண்டும். இதுதான் உண்மை. அதனால் மோடியோட ஆதரவு இல்லாமல் அவரால் அங்கே நிற்க முடியாது. இன்னொன்று, அவர் ஏற்கனவே பவன் கல்யாணம் உசுப்ப ஆரம்பிச்சிருக்கார் மோடி. நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் ஆஹா ஓஹோன்னு அவர் பவன் கல்யாணம் புகழறாரு. அவர் என்னமோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி. எதுக்குன்னா நாயுடுக்கு வெறுப்பை கூட்டுவதற்கு. அவர்கிட்ட இருக்க அந்த நாலு எம்பிஎஸோ என்னமோ அவங்கள வச்சு இன்றைக்கி வந்து அவர் விளையாட பார்க்குறாரு. அதனால தான் நாயுடு வந்து பவன் கல்யாணம் டெப்டி சிஎம் ஆக்குனது, அந்த பக்கம் போயிடாமல் இருக்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த இந்த கூட்ட இந்த மக்களவையில் மூன்றாவது ஆட்சியில் மெஜாரிட்டி இல்லைன்னா கூட மோடிக்கு தான் மெஜாரிட்டி இல்லை என்பதை தோற்றம் வெளியில் வந்து விடக்கூடாது, அந்த தோற்றம் வெளியில் வந்து விடக்கூடாது. கடந்த ரெண்டு ஆட்சியில் நான் எப்படி தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டேனோ அதே மாதிரி தான் இப்பொழுதும் நடந்து கொள்வேன் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அடுத்த நூறு நாட்களுக்குள் தடாலடியாக ஏதாவது செய்து ரெண்டு விஷயம், ஒன்று, தான் பலவீனமாக இல்லை என்பதை நிரூபிப்பதற்கான காரியங்களில் ஈடுபடுவார். ரெண்டாவது, எதிர்கட்சிகளையோ அல்லது கூட்டணி கட்சிகளையோ உடைத்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டை ஆறு மாதங்களுக்குள் அவர் எட்டிவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு ஸ்பீக்கர் போஸ்ட்டை மட்டும் அவருக்கு விட்டு கொடுத்தாருன்னா, மோடிக்கு விட்டு கொடுத்தாருன்னா சந்திரபாபு நாயுடு அடுத்த ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டுக்குள் மிகப்பெரிய சேதாரத்தை சந்திப்பார். ஒருபோதும் மோடி மாறமாட்டார். சந்திரபாபு நாயுடு ஸ்பீக்கர் பதவி வேணான்னு வேறு இலாக்காக்களை மட்டும் வைத்துக்கொண்டு, குறிப்பாக ஸ்பீக்கர் பதவி வேணான்னு சொல்கிறாருன்னா அவர் வந்து தன்னுடைய அரசியல் ரீதியிலான மரண சாசனத்தில் கையெழுத்திடுகிறார் என்று தான் அர்த்தம். அரசியல் மரணம், அரசியல் மரண சாசனத்தில் கையெழுத்திடுகிறார் என்று தான் அர்த்தம். பொலிட்டிக்கல் சூசைடு இது. ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லைன்றாங்க. ஏன்னா வழிக்கு கொண்டு அவரை வந்து நிர்பந்தித்து சபாநாயகர் பதவி வேண்டாம் என்கின்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்றாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வரல. சபாநாயகர் பதவிக்கு கண்டிப்பாக தேர்தல் நடக்க போகுது. இந்த நாடாளுமன்றத்தில் கடந்த பதினேழு மக்களவைகளில் இல்லாத அளவுக்கு இந்த மக்களவையில் ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்குமான மோதல் நாளும் பொழுதும் உச்சத்தை தொடும். அந்த உரசல் மேலும் மேலும் அதிகமாகும் என்பதற்கான அடையாளங்கள் தான் அதிகமாக தென்படுகின்றன.
நாடாளுமன்றம் துவங்கும் போதே இன்னைக்கு எழுப்பி எழுந்திருக்கக்கூடிய சிக்கல் வந்து நாடு முழுக்க நீட் தேர்வு அப்படிங்கிறது முன்னாடி தமிழ்நாட்டில் பேசு பொருளாக இருந்தது, இன்றைக்கி நாடு முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக அதில் நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள், இன்றைக்கி அதில் சிபிஐ நீட் தேர்வு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. நிறைய மாணவர்களுக்கு ரீ எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க, சிலர் தேர்வானதை ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் இப்போ இன்னொரு தேர்வு, நாளைக்கு தேர்வு நடக்க போகுதுன்னா இன்னைக்கு அந்த தேர்வு ரத்து அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ இன்றைக்கி இந்த முறைகேடெல்லாம் இப்போ தெரிய வருது. ஆல்ரெடி ஒரு பத்து வருஷம் மோடி வந்து ஒரு பெரும்பான்மை ஆட்சியை நடத்தியிருக்காரு. இந்த முறைகேடுகள் தெரிய வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு நீட் தேர்வு அறிமுகமாகி இந்த ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் இதுவரைக்கும் எத்தனை முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுதில்லை.
ஆமாம்,
இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப சிக்கலான விஷயம். நுழைவுத் தேர்வுகள் தேவையா இல்லையான்ற கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப எழுது. நீட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்த எதிர்ப்பு இன்றைக்கி நாடு முழுவதும் பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு பெரிய சவால் தான். ஆனால் மறந்துடாதீங்க, நீட் வந்து உச்சநீதிமன்றத்தால் அனுமதி பெற்று கொண்டு வரப்பட்ட ஒரு முறை. இன்றைக்கி மத்திய அரசை நினைச்சாலும் நீட் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமான்னு தெரியல. அதனால் நீட் வந்து முற்றிலும் கைவிடப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு இப்பொழுதைக்கு. வரும் ஆண்டுகளில் போராட்டங்கள், மக்கள் அழுத்தங்கள் அதிகமானால் அது சாத்தியப்படலாம். இப்பொழுதைக்கு அதுக்கு வாய்ப்பு குறைவு. இந்த முறைகேடுகளை களைவதற்கு என்ன என்று தான் இப்பொழுது பார்க்க வேண்டும். அது அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பிஜி நீட்டெல்லாம் வந்து லாஸ்ட் ஹவரில் கேன்சல் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப அவலமானது. மோடி கவர்மெண்ட் மிகப்பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்துடன் விளையாடி கொண்டிருக்கிறது. தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. முதல் கூட்டத்தொடர்லேயே இது பெரிய அமளி துமளியை கலப்புன்னு தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் பலவீனமாக இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறாரோ? இப்போ டிமானிட்டைசேஷனை வந்து நைட்டு அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணி
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி அவர் தான் பலவீனமாக இல்லைன்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அதனால் முதல் நூறு நாட்களுக்குள் கடந்த பத்தாண்டுகளில் செய்த அதிரடியான சில நடவடிக்கைகளை செய்து அந்த தோற்றத்தை, அரசியல் பர்செப்ஷனை மாற்ற பார்ப்பார். ஆறு மாதத்துக்குள்ளே எந்த கட்சியவாவது உடச்சி ஏழு இரநூத்தி எழுபத்தி ரெண்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு பார்ப்பார். ஸோ மோடி வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோடி வந்து தோற்கடிக்கப்படவில்லை, பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதுதான் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வரும் நாட்களில் அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா அவரை நம்பி இருக்க அவர் நம்பி இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த காலத்தில் வந்து வாஜ்பாயோ அல்லது வந்து ஏன் வந்து மன்மோகன் சிங்கோ இவங்கெல்லாம் அண்டி இருந்த கட்சிகள் வந்து வலுவான கட்சிகள். இந்த கட்சிகள் ரொம்ப பலவீனமான கட்சிகள். அதில் ஒரு கட்சி தான் பலமான கட்சி, திருநா தெலுங்கு தேசம். நிதிஷ்குமார் மண்புழுவை விட கேவலமானவர். அவரோட பன்னெண்டு எம்பிஸும் நிபந்தனை இல்லாமல் பிஜேபியில் சேர்ந்தாலும் சேர்ந்துருவான். அதே மாதிரி ஷிண்டேவோட ஏழு எம்பிஸும் அப்படியே சேர்ந்தாலும் சேர்ந்துருவான். பன்னெண்டு ஏழாம் பத்தொம்போது, இரநூத்தி நாற்பதும் பத்தொம்போதும் இரநூத்தி ஐம்பத்தொம்போது, இன்னும் பதினஞ்சு சீட்டு தான். இதெல்லாம் வந்து இந்த பாவங்களெல்லாம் அவங்க செய்வதில் உலகமாக கில்லாடிகள் அமித்ஷாவும் மோடியும். அதனால் இந்த கவர்மெண்ட்டை வந்து பலவீனமான கவர்மெண்ட்டுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்னும் ஒரு இருபது சீட்டு குறைஞ்சிருந்தனா இவங்க ஆட்டத்தை முடிச்சிருக்கலாம் அரசியல் ரீதியாக. அது இல்லாமல் போச்சு. இரநூத்தி நாற்பதுன்றது அஞ்சு மூணாவது முறை ஆட்சியில் வரும்போது குட் நம்பர். இருபது பர்சன்ட் தான் குறைஞ்சிருக்குது. முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பதுன்றது ஜஸ்ட் அறுபது சீட்டு தான் குறைஞ்சிருக்குது. அதுவும் அவர்கள் அண்டி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பெரிய கட்சிகள் கிடையாது. அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, இவங்ககிட்ட இருக்க பணம் பாதாளம் வரைக்கும் பாயக்கூடிய பணம். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிதிஷுக்கோ சிராக் பாஸ்வானுக்கோ நாயுடுக்கோ மோடி அதிகமாக தேவைப்படுகிறார். மோடிக்கு இவர்கள் தேவைப்படுவதை விட. இதுதான் யதார்த்தமான விஷயம்.
இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிற விஷயம் வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப காமனாக ஒரு மிகப்பெரிய, இந்த தேர்தல்லையே கூட பேப்பர் லீக் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு சிக்கலாக பார்க்கப்பட்டுச்சு. காங்கிரஸினுடைய வாக்குறுதிகள்லேயே ஒன்றா வந்து இந்த பேப்பர் பேப்பர் லீக்கை வந்து கொஸ்டின் பேப்பர் லீக்கை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் கொடுக்குற அளவுக்கு பேப்பர் லீக்குங்கிறது ஒரு ஒரு முறைகேடு, அது ஒரு ஒரு சட்ட சிக்கல்.
கண்டிப்பாக
அது தேர்தல் அறிக்கையில் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக வட மாநிலங்களில் பார்க்கப்படுது. இது ஏன் சார் இப்படி இருக்குதா நினைக்கிறீங்க?
அங்கே சிஸ்டம் அவ்வளோ கோளாறாக இருக்குங்க. தென்னிந்தியா வளர்ந்துருக்குது, வட இந்தியா வளரல. கல்வியில் நம்ம முன்னால் வந்துட்டோம். அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்துருங்கடான்னா அதையும் கொடுக்க மாட்டேன்றான் நீட்டு விஷயத்தில். எல்லா கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஏழு வருஷத்தில் வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்தின பல இருபத்தி நாலு எக்ஸாம்ஸில் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னா வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம். இஸ்ரோவுக்கு ராக்கெட்டை விட்டால் பிரதமர் பொறுப்பேற்றுக்கிறாரு, பேப்பர் லீக் ஆகி இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் தெருவில் நிற்கிறாங்கன்னா அதுக்கு மோடி பொறுப்பேற்க மாட்டாரா? ஆகவே எல்லாத்துக்கும் மோடி தான். நல்லது நடந்தால் மோடி காரணம், கெட்டது நடந்தால் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு காரணம்னா ரொம்ப அயோக்கியத்தனமானது. இந்த நாடாளுமன்றத்தில் மோடி பேசுவாரான்னு பார்க்கணும். எது குறித்தும் ஒரு பேசுனது கிடையாது. பேச வைக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர வேண்டியிருந்தது. நிச்சயமாக பெரிய அளவில் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மோதல் இருக்கும். நாளும் பொழுதும் இந்த கூட்டத்தொடரில் மோதல் இருக்கும் தான் எனக்கு தோணுது.
நன்றி சார், இந்த உங்கள் நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க.
வணக்கம். நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.